அதாவது குருவின் மீது அல்லது கடவுள் மீது எல்லோருக்கும் நம்பிக்கை உண்டு. ஆனால் இந்த நித்தி ஆயோக் கூட்டம் முக்கியமான கூட்டம். ஏற்கனவே தொடர்ந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திலே அனைத்து கட்சிகளும் ஆளுங்கட்சிகள் உள்பட மாநில அந்தஸ்து கோரிக்கை முன்வைத்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து மாநில அந்தஸ்து பெறுவதுதான் என்னுடைய ஆட்சியினுடைய முக்கியமான குறிக்கோள், அதற்காகத்தான் நான் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறேன் என்று தொடர்ந்து கூறி வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு சென்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தால், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்கிறார். பாரதிய ஜனதா புதுச்சேரியில என்ஆர் காங்கிரசோடு கூட்டணி ஆட்சி நடத்துகிறது. இந்த சூழ்நிலையில ரங்கசாமி அவர்கள் அப்பா பைத்தியசாமி கோயிலில் சாமி கும்பிடுவதற்காக நித்தி ஆயோக் கூட்டத்தை அவர் புறக்கணிப்பார் என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பிரதமரையே அவமதிப்பதாக இருக்கிறது. நித்தி ஆயோக் கூட்டத்தை அவமதிப்பதாக இருக்கிறது. இது ஒரு காரணமா? கோயிலில் சாமி கும்பிடுவதற்காக மத்திய அரசால் பிரதமர் அவர்களால் கூட்டப்பட்ட கூட்டத்தை ரங்கசாமி அவர்கள் புறக்கணிப்பதற்கு இது ஒரு காரணமா? இதற்கு ரங்கசாமி அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏனென்றால் சபாநாயகர் அவர்கள் முதலமைச்சரை பாதுகாப்பதற்காக பேசியிருக்கிறாரா அல்லது அவரை இழிவுபடுத்துவதற்காக பேசியிருக்கிறார்? இந்த புதுச்சேரி மாநில மக்கள் எல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். மாநில மாநிலத்துடைய வளர்ச்சி, மாநிலத்துடைய முன்னேற்றம், மாநில மக்களுடைய நலன் முக்கியமா? கோயிலில் சாமி கும்பிடுவது முக்கியமா? கோயில் சாமி கும்பிடுவதை யாரும் தடுக்கவில்லை, எல்லோருக்கும் உரிமை உண்டு. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அப்பா பைத்திய சாமி கோயில இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கலாம், யாரும் வேணான்னு சொல்ல. ஆனால் நித்தி ஆயோக் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளாததற்கு அப்பா பைத்தியசாமி கோயிலுடைய அந்த கோயிலுடைய கூட்டத்தை கோயிலில் சாமி கும்பிட போறதுனால அவர் போகலன்னு சொல்வது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது, புதுச்சேரி மாநில மக்களை அவமதிப்பதாக இருக்கிறது.
இது போன்ற கோமாளிகள் எல்லாம் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க. புதுச்சேரி மாநில மக்கள் இவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநில முதலமைச்சருடைய கடமை, நான் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒவ்வொரு நித்தி ஆயோக் கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். இந்த கோரிக்கையை, மாநில அந்தஸ்து கோரிக்கை முன்வைத்தேன். அது மட்டுமல்லாமல் மாநிலத்திற்கு சிறப்பு நிதி கொடுப்பது, மாநிலத்தினுடைய கடனை தள்ளுபடி செய்வது, புதுச்சேரி மாநிலத்தை மத்திய நிதி கமிஷன் சேர்ப்பது, இந்த கோரிக்கையை நான் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். அது நிதி அமைச்சருடைய கூட்டத்திலும் பேசியிருக்கிறேன். பிரதமர் கூட்ட கூட்டிய நான்கு ஆண்டு கால அந்த கூட்டத்திலும் கலந்து கொண்டு நான் பேசியிருக்கிறேன், வலியுறுத்தி இருக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் இந்த சூழ்நிலையில் டெல்லியிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற சமயத்தில், அங்கே பாஜக ஆட்சி வந்திருக்கிற சூழ்நிலையில புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கான ஏதுவான சூழ்நிலை இருக்கிறது. அதை பெறுவதற்கு ரங்கசாமி எந்த முயற்சியும் எடுக்காமல் மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்து என்று சொல்லி புதுச்சேரி மாநில மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்.